Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல இந்த வாரம் டவுன் பஸ் ரவுண்டில் நம்ம அபிஷேகா அவர்கள் வெட்டி வேறு வாசம் அந்த ஒரு பாடலை தான் வந்து பாடுறாங்க. ரொம்பவே அற்புதமாக வந்து பாடிடுறாங்க. ஜட்ஜஸ் கிட்டேருந்து ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லை, கோல்டன் ஷவரும் கூட. நம்ம ஸ்ரீனி சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவ பாடக்குள்ளே எனக்கு மலேசியா வாசுதேவன் சார் தான் ஞாபகத்துக்கு வராரு, அவ்வளோ சூப்பராக பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் விஜய் ஆண்டனி அவர்கள் ஏந்திரிச்சு மேடைக்கே வந்துட்டாங்க. இந்த பொண்ணு மாதிரி என்னால் பாட முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை வந்து அபிஷேகா கூட இணைந்து பாடியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. விஜய் ஆண்டனி சாரோடைய கான்சர்ட்னாலே செம்ம வைப் மெட்டீரியலாக இருக்கும் இல்லையா? ஸோ விஜய் ஆண்டனியோடைய அடுத்த கான்சர்ட்டுக்கு அபிஷேகாவை வந்து பாட வைக்கிறேன் அப்படின்ட்டு வாக்கு கொடுத்துருக்காரு. இது அபிஷேகாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.